வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இசையால் பசமாக இதயம் எது என்பார்கள். இசை எல்லைகள் கடந்து, நாடுகள் கடந்து உலகின் எல்லா பகுதிகளிலும் வியாபித்திருக்கின்றது. இசைக்கு மொழி கிடையாது என்பார்கள். அதன் காரணமாக உலகின் பொதுமொழி இசை என்றால் மிகையாகாது. அந்த வகையில் சிறுவயதிலே இசைக்கு அடிமையாகிய எனக்கு இசை எந்த வகையிலே எனது வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் எடுத்துச் செல்வதற்கு உதவுகின்றது என்பது பற்றியும், எங்களுக்கு பிடித்தமான திரை இசை பற்றிய எனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்தியாவில் மனித வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கையுடன் தொடர்புபட்ட காரணத்தினால் இசையை ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவியாக அமைத்துக் கொண்டார்கள். அதன் காரணமாக இசையில் ஆய்வுகள் பல செய்து அந்த இசைக்கு கர்நாடக சங்கீதம் என்று பெயர் வைத்து குருகுலம் அமைத்து கர்நாடக சங்கீதத்தை பயின்று கொள்பவர்கள் தொடர்ச்சியாக அந்த வழியிலேயே இசையை கற்று வருகின்றார்கள். கர்நாடக இசைக்கு குருவாக மூவரை சொல்வார்கள். தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் என்று மூவரையும் குருவாக வணங்கி கர்நாடக சங்கீதத்தை பயிலுபவர்கள் தொடர்ச்சியாக அந்த துறையிலே தங்களுக்கு கிடைத்த குருவின் உதவியுடன் தங்களை வளர்த்துக் கொள்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களது ஆய்வின்படி ஏழு ஸ்வரங்களுக்குள் இசை அமைகின்றதென்றும் எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்கள் என்றும் பிரித்திருக்கின்றார்கள். உலகில் எந்த மொழியில் இசை இருந்தாலும் எல்லா இசையும் அந்த எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்களுக்குள் அடங்குகின்றன என்றும் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். இவைதான் இசையை பற்றி அடிப்படையான விடயங்கள் நான் அறிந்து கொண்டது. ஆனாலும் என்னை ஆட்கொண்ட இசை திரைப்பட இசை. சிறுவனாக இருந்த காலத்தில் இலங்கை வானொலியில் கேட்க ஆரம்பித்த அந்த திரையிசை பாடல்கள் தான் என்னை இசை பித்தனாக்கியது என்று சொல்லலாம். பாடல்கள் கேட்டு அதை நாங்கள் ரசித்து வாழ்க்கையை இன்பமாக அமைத்து கொண்டாலும் அந்த பாடல்களை ரசிப்பதில் கூட ஆரம்ப இசை, இடை இசை போன்றவற்றை மிகவும் ஆர்வத்துடன் கவனித்து ரசித்து அந்த பாடல்களை ரசிக்கையிலே எனது உள்ளத்தில் பெரும் ஆச்சரியம் உண்டாகும். ஏனெனில் ஒரு பாடல் உருவாகும் பொழுது எழுதப்படும் வரிகளிலேயே ராகங்கள் இருக்கும். என்னை ஆச்சரியப்பட வைப்பவை ஆரம்ப இசையும் இடை இசையும். அவற்றை கேட்டு அனுபவிக்கையிலே இவர்களுக்கு இந்த இசை எங்கு இருந்து வந்தது என்று என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கும். அதன் காரணமாக இசையமைப்பாளர்கள் அவர்கள் மனித பிறவிகள் அல்ல என்று கூட நான் எண்ணியதுண்டு. ஏனெனில் இந்த உலகிலே இசை அமைப்பதற்கு என்று ஒரு சிலரை பிரபஞ்சம் நியமிக்கின்றது என்று எண்ணக்கூடிய வகையிலே அந்த இசை அமைப்புகள் இருக்கும். அந்த வகையில்தான் எம் எஸ் விஸ்வநாதன் மீது எனக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் இருந்தது. பொதுவாகவே திரைப்படத்துறை சார்ந்தவர்களை நான் பார்க்க எண்ணியதில்லை. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் எனது வாழ்க்கையை இனிமையாக்கியதன் பலனாக அவரை பார்க்க வேண்டும் என்று எண்ணியதுண்டு. ஆனால் முயற்சிகள் எடுத்ததில்லை. தமிழ் திரைப்பட உலகுடன் எனக்கு பல ஆண்டுகள் காலம் நெருங்கிய தொடர்புகள் இருந்தும் சந்தர்ப்பங்கள் இருந்தும் எவரையும் போய் பார்த்து சந்திக்க வேண்டும் என்று நான் எண்ணியதில்லை. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கனடா வந்த பொழுது அவரை சந்தித்து அவரது பாதங்களை தொட்டு வணங்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஒரு புகைப்படமும் எனக்கு எடுப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த ஒரு புகைப்படத்தையும் இன்று நான் பொக்கிஷமாக பாதுகாத்து வருகின்றேன். அந்த அளவுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் எனது உள்ளத்திலே குடியிருக்கின்றார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களது காலத்திற்கு பின் இளையராஜா அவர்கள் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். எழுபதுகளில் ஹிந்தி இசை பாடல்களுக்கு தமிழகம் அடிமையாக இருந்த காலத்திலே கிராமிய இசையை மிகச் சிறப்பாக அறிமுகப்படுத்தி திரை இசை ஆர்வலர்கள் எல்லோரையும் தன்வசம் இழுத்தார். எண்பதுகளிலே திரைப்படங்கள் வெளிவருகையில் அந்த திரைப்படங்கள் நல்ல கதைகளை கொண்டிருந்தனவோ இல்லையோ, பல திரைப்படங்களின் வெற்றி இசைஞானி அவர்களது இசையிலேயே தங்கியிருந்தன. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தமிழ் திரை இசைக்கு கர்நாடக சங்கீதத்தை அடிப்படையாக கொண்டு இசையமைத்தாலும் ஹிந்துஸ்தானி சங்கீதம், மேற்கத்திய இசை என உலகின் பல பாகங்களிலும் இருக்கின்ற இசை வடிவங்களை தமிழ் திரைப்படங்களில் அறிமுகம் செய்து வைத்து இன்றைய தமிழ் திரை இசையின் பிதாமகன் என்று சொல்லும் அளவுக்கு அவர் பங்காற்றியுள்ளார். ஆனாலும் இளையராஜா அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் இசையமைக்க ஆரம்பித்ததும் விஞ்ஞான வளர்ச்சியால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட இசைக்கருவிகள், ஒலிப்பதிவு கருவிகளின் உதவியுடன் மிகச் சிறந்த பாடல்களை இசைக்கருவிகளில் இருந்து வெளிவரும் அந்த ஒலிகளை துல்லியமாக ரசித்து சுவைக்கக்கூடிய வகையிலே பாடல்களை எங்களுக்கு தந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக கேட்பதற்கு தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர்கள் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள்.
நேரம் போவது தெரியாமல் இசையை அனுபவிப்பதற்கு வழிவகுத்து தந்த அந்த பெரியவர்களுக்கு நாங்கள் என்றுமே நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்றைய கால திரைப்பட இசை இசை என்பதை விட சத்தம் என்று கூட சொல்லலாம். என்ன காரணத்திற்காக திரைப்பட இசை இப்படி மோசமான ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது என எண்ணி பார்க்கையிலே, கர்நாடக சங்கீதத்தின் மும்மூர்த்திகள் என்று அந்த மூவரையும் வணங்கி அந்த துறையிலே ஈடுபடுபவர்கள் தங்களை வளர்த்து கொள்வதால் அது தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகின்றது. தமிழ் திரையுலகின் பிதாமகன்கள் என்று நாங்கள் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா அவர்களை சொல்லலாம். ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் எப்பொழுதுமே அடக்கமாக, பண்பாக தனது காலத்தில் இசையமைத்த இசையமைப்பாளர்களின் பாடல்களை கேட்டு ரசிப்பது, அவர்களை போற்றுவது என்று நல்ல ஒரு மனிதனாக வாழ்ந்தார். துரதிருஷ்டவசமாக அப்படியான மனத்தன்மை இளையராஜா அவர்களிடம் இல்லாத காரணத்தினால் அவருக்கு பின் வந்தவர்கள் எல்லோரும் நல்ல கண்ணியமான வழிநடத்தல்கள் இல்லாமல் போனதுதான் காரணம் என்று கூட எண்ணத் தோன்றுகின்றன. இன்று பொழுதுபோக்குவதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களது பழைய வலையொலி பதிவுகளை பார்க்கையிலே எவ்வளவு வெள்ளந்தியான, கண்ணியமான, அடக்கமான ஒரு மாமனிதர் என்று அவரது பேச்சுகளை அவர் பற்றி மற்றவர்கள் சொல்லுகையில் கேட்கையில் கண்களில் கண்ணீர் வருகின்றது. அப்படிப்பட்ட மனிதர் வாழும் காலத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம் என்று எண்ணுகையில் பெருமை வருகின்றது. ஆனால் இளையராஜா அவர்கள் பற்றிய பதிவுகளை பார்க்க ஆரம்பிக்கையிலே அதை ஏன் பார்க்க ஆரம்பித்தோம் என்று எண்ணக்கூடிய வகையில்தான் அந்த பதிவுகள் இருக்கின்றன. அதன் காரணமாக அவரது பதிவுகளை பார்ப்பதில்லை. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஓய்வு பெற்றபின் மேடை நிகழ்ச்சிகள் நடத்தையிலே ஒரு பாடலை இறுதியாக பாடுவார். அந்த பாடலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். அறிஞனாயிரு கலைஞனாயிரு, அற்புதம் செய்யும் சிற்பியாயிரு, அரசனாயிரு புருஷனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபதியாயிரு, வீரனாயிரு சூரனாயிரு, வித்தக தத்துவ ஞானியாயிரு, அனைவருக்கும் இங்கே ஒரே ஞாயிறு, அதனால் மனிதனாயிரு. இந்த பாடல்களை நீங்கள் கேட்கையிலேயே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கின்றார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர் அப்படி வாழ்ந்ததன் காரணமாகத்தான் இளையராஜா, தேவா, ஏ ஆர் ரகுமான், வித்யாசாகர், Imman போன்ற பல நல்ல இசையமைப்பாளர்கள் தொடர்ச்சியாக திரைப்பட உலகுக்கு கிடைத்தார்கள் என்று கூட நாங்கள் சொல்லலாம். அது மாத்திரமல்ல, இன்றைய காலகட்டத்தில் ஊடகங்கள் என்ற பெயர்களிலே இருக்கின்ற கையடக்க செயலிகள் மூலமாக வருமானம் பார்ப்பவர்கள் எல்லோரும் அளவுக்கும் அதிகமாக திரைப்படத்துறையை சார்ந்தவர்களை, இளையராஜா போன்ற இசையமைப்பாளர்களை இசை கடவுள் என்று கொண்டாடுவதால் ஒருவேளை அவர்கள் தங்களை கடவுள் என்று எண்ணி விடுகின்றார்களோ, அதன் காரணமாகத்தான் தங்களது மோசமான நடத்தைகள் கூட நல்ல நடத்தைகள் என்று எண்ணி விடுகின்றார்களோ என்று எண்ணத் தோன்றுகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இசையை ரசிப்போம். நல்ல திரையிசை பாடல்களை தந்து எங்கள் வாழ்க்கையை இனிமையாக அமைத்து கொள்ள வழிவகுத்த எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா போன்றவர்கள் நிச்சயமாக தமிழ் திரைப்பட உலகின் பிதாமகன்கள் என்று போற்றப்படக்கூடியவர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், இளையராஜா பற்றிய செய்திகளும் தகவல்களும் அவர் மீது எங்களுக்கு இருக்கும் மதிப்பை குறைத்தாலும் அவற்றையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாது அவர்கள் தந்த இசைக்காக அவர்களுக்கு நன்றி சொல்லி வாழ்க்கையை இனிமையாகிக் கொள்வதுதான் நாங்கள் செய்யக்கூடிய ஒன்று என்று கூறிக்கொண்டு, இதுவரை நேரமும் எனது எண்ணங்களுக்கும் கருத்துகளுக்கும் செவி சாய்த்தமைக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.